வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரஷ்ய ராணுவ விமான நிலையத்தை தாக்கிய உக்ரைன், முக்கிய ஜெட் விமானங்கள் அழிப்பு. பாரிஸில் நூற்றாண்டு கால தடைக்கு பின்னர் சென் நதி நீச்சல் வீரர்களுக்கு மீண்டும் திறப்பு. சுவிஸில் போலி அழைப்புகள் குறித்து எச்சரிக்கை. நீரிழிவு நோயை ஏற்படுத்தும் வேலைகள் குறித்து ஸ்வீடன் ஆய்வில் அதிர்ச்சி தகவல். வொர்க் விசா பெற்றுக் கொள்ளக்கூடிய எளிதான நாடுகள் தொடர்பில் வெளியான தகவல். ரஷ்யா தோற்றால் அடுத்தது நாம் தான், அமெரிக்காவால் சீனா அச்சம். புட்டின் உக்ரைன் மக்களை கொல்ல விரும்புகிறார், ட்ரம்ப் பகீர் குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். ரஷ்ய ராணுவ விமான நிலையத்தை தாக்கிய உக்ரைன், முக்கிய ஜெட் விமானங்கள் அழிப்பு. உக்ரைன் ராணுவம் வொரோனேஜ் பகுதியில் உள்ள போரிசோக்லெப்ஸ்க் விமான நிலையத்தை தாக்கியதாக கூறியது. கீவின் கூற்றுப்படி அந்த தளத்தில் ரஷ்ய சுகோய் எஸ் யு முப்பத்தி நான்கு, எஸ் யு முப்பத்தைந்து எஸ் மற்றும் எஸ் யு முப்பது எஸ் எம் ராணுவ ஜெட் விமானங்கள் இருந்தன. அவை ஒரு கிளைட் கொண்டு தாக்கியதாக கூறின. இதை சுயாதீனமாக சரிபார்க்க முடியவில்லை. ரஷ்ய ஆக்கிரமிப்பாளர்கள் பொதுமக்கள் உள்கட்டமைப்பை தாக்கும் திறனை குறைமதிப்பிற்கு உட்படுத்தவும், உக்ரைனுக்கு எதிரான ஆயுதமேந்திய ஆக்கிரமிப்பை ரஷ்ய கூட்டமைப்பை நிறுத்துமாறு கட்டாயப்படுத்தவும் பாதுகாப்பு படைகள் அனைத்து நடவடிக்கைகளையும் தொடர்ந்து எடுத்து வருகின்றன என்று ஆயுதப்படைகள் டெலிகிராமில் ஒரு பதிவில் தெரிவித்துள்ளன. வோரோனேஜ் ஆளுநர் அலெக்சாண்டர் குசேவ் சேதம் ஏற்பட்டதாக அறிவித்தார். ஆனால் என்ன தாக்கப்பட்டது என்பதை அவர் கூறவில்லை. தொன்னூற்று நான்கு உக்ரேனிய ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் அவற்றில் முப்பத்து நான்கு வோரோனேஜ் பகுதிக்கு மேலே இருந்ததாகவும் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சனிக்கிழமை காலை உக்ரைன் மேலும் ரஷ்ய ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியதாக அறிவித்துள்ளது. ராணுவ ஆளுநர் ஓலே சினேகுபோவ் சுகுயிவ் நகரில் பனிரண்டு வயது சிறுவன் உட்பட குறைந்தது மூன்று பேர் காயமடைந்துள்ளதாக டெலிகிராமில் பதிவிட்டுள்ளார். பாரிஸில் நூற்றாண்டு கால தடைக்கு பின்னர் சென் நதி நீச்சல் வீரர்களுக்கு மீண்டும் திறப்பு. பாரிஸில் உள்ள சென் நதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பின்னர் முதல் முறையாக நீச்சல் வீரர்களுக்கு பொதுவில் திறக்கப்பட்டுள்ளது. சென் நதியை நீச்சலுக்காக பருவ காலமாக திறப்பது பாரிஸ் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஒலிம்பிக்கின் முக்கிய மரபாக கருதப்படுகிறது. அப்போது திறந்த நீர் நீச்சல் வீரர்கள் மற்றும் ட்ரையத்லெட்கள் அதன் நீரில் போட்டியிட்டனர். அவை இந்த நிகழ்விற்காக சிறப்பாக சுத்தம் செய்யப்பட்டன. சென்னில் பொது நீச்சலுக்காக மூன்று நியமிக்கப்பட்ட பகுதிகள் உள்ளன. ஒன்று ஈஃபில் கோபுரத்திற்கு அருகில் மற்றும் ஒன்று நோட்ரடேம் கதீட்ரலுக்கு அருகில் மற்றும் மூன்றாவது கிழக்கு பாரிஸில் அமைந்துள்ளன. இந்த மண்டலங்களில் உடை மாற்றும் அறைகள், குளியலறைகள் மற்றும் கடற்கரை பாணி தளபாடங்கள் உள்ளன. அவை முன்னூறு பேர் வரை தங்கள் துண்டுகளை விரித்து வைக்க அனுமதிக்கின்றன. ஆகஸ்ட் மாத இறுதி வரை மூன்று நீச்சல் தளங்களும் இருப்பிடத்தை பொறுத்து குறைந்தபட்சம் பத்து அல்லது பதினான்கு வயதுடைய எவருக்கும் திட்டமிடப்பட்ட நேரங்களில் இலவசமாக திறந்திருக்கும். ஆற்றில் இருப்பவர்களை கண்காணிக்க உயிர்காப்பாளர்களும் இருப்பார்கள். சுவிஸில் போலி அழைப்புகள் குறித்து எச்சரிக்கை. ஸ்பைடெக்ஸ் என்ற பெயரில் குற்ற நோக்கங்களுடன் மேற்கொள்ளப்படுவதாக சந்தேகிக்கப்படும் போலி அழைப்புகள் குறித்து ஸ்பைடெக்ஸ் சங்கம் சூரிச் கண்டோனல் காவல்துறைக்கு முறைப்பாடு செய்துள்ளது. சிலர் வலுவான உச்சரிப்புடன் சுகாதார சோதனைக்கு திட்டமிடவும் சந்திப்பிற்கான முகவரியை கோரவும் முற்படுகிறார்கள். பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு என்று தொடங்கும் வணிக எண்கள் அழைப்புகளுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. அழைப்பவரின் பெயர் மற்றும் குரல் அறிமுகமில்லாதது. உச்சரிப்பு வழக்கத்திற்கு மாறாக உடைந்த ஜெர்மன் மொழியில் உள்ளது. பெயர் மற்றும் முகவரியை வெளியிடுமாறு கோரப்படுகிறது. ஆனால் ஸ்பைடெக்ஸ் அதன் தற்போதைய வாடிக்கையாளர்களை அறிந்திருக்கிறது மற்றும் அத்தகைய தகவல்களை கேட்காது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சந்திப்புகள் செய்யப்படும் விதம் நம்பகமான ஸ்பைடெக்ஸ் அமைப்பின் வழக்கமான தரநிலைகளுக்கு ஒத்துப்போகவில்லை. சந்தேகம் இருந்தால் தொலைபேசியை இணைத்து நீங்கள் பழகிய ஸ்பைடெக்ஸ் எண்ணை மீண்டும் அழைப்பது நல்லது என்று சூரிச் ஸ்பிடெக்ஸ் சங்கம் கூறுகிறது. நீரிழிவு நோயை ஏற்படுத்தும் வேலைகள் குறித்து ஸ்வீடன் ஆய்வில் அதிர்ச்சி தகவல். பல துறைகளில் பணிபுரிபவர்களுக்கு நீரிழிவு நோய் வருவதற்கான அதிக ஆபத்து இருப்பதாக ஸ்வீடன் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. சுகாதாரம், கற்பித்தல், சமூக சேவைகள், நுகர்வோர் சேவைகள் அல்லது போக்குவரத்து போன்ற வேலைகளில் பணிபுரிபவர்களுக்கு இந்த ஆபத்து அதிகம் என்று தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்து ஆறு முதல் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வரை மூன்று மில்லியனுக்கும் அதிகமான மக்களை கண்காணித்து இந்த ஆராய்ச்சி நடத்தப்பட்டது. மோதல் சூழலில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு நீரிழிவு நோய் வருவதற்கான ஆபத்து இருபத்தி நான்கு சதவீதம் அதிகமாக உள்ளது என்றும் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. ஒர்க் விசா பெற்றுக்கொள்ளக்கூடிய எளிதான நாடுகள் தொடர்பில் வெளியான தகவல். வெளிநாட்டவர்களுக்கு பணி விசாக்களை பெறுவதை பல நாடுகள் கணிசமாக எளிதாக்கியுள்ளன. குறைந்த விலை திறமையான தொழிலாளர் விசாக்களை வழங்குவதில் லாட்வியா முன்னணி நாடாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. அயர்லாந்து முதலிடத்தில் உள்ளது. குறிப்பாக தொழில்நுட்ப மற்றும் சுகாதார பணியாளர்களுக்கு அயர்லாந்து நீண்டகால விசா விருப்பங்களை வழங்கும் நாடாக அறியப்படுகிறது. சர்வதேச தொழிலாளர்கள் குறைந்த வருமானத்துடன் நிபந்தனை அனுமதிகளை பெறக்கூடிய நாடாக ஐஸ்லாந்து அடையாளம் காணப்பட்டுள்ளது. ஜெர்மனியும் ஐக்கிய ராஜ்யமும் தேவைப்படும் தொழில்களுக்கு மட்டுமே விசாக்களை வழங்குகின்றன. மேலும் தகுதியான விண்ணப்பதாரர்கள் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளலாம். இதற்கிடையில் ஸ்பெயின், போலந்து மற்றும் அமெரிக்காவும் வேலை இடப்பெயர்வுக்கான வழிகளை வழங்கியுள்ளன. ஆனால் கடுமையான விதிமுறைகளை கொண்டுள்ளன.
ரஷ்யா தோற்றால் அடுத்தது நாம் தான், அமெரிக்காவால் சீனா அச்சம். ரஷ்யா உக்ரைன் போர் முடிவடைந்தால் அமெரிக்காவின் கவனம் சீனாவின் பக்கம் திரும்பிவிடும் என்று சீன அமைச்சர் கூறியுள்ளார். ரஷ்யா உக்ரைன் இடையே மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக போர் நடைபெற்று வருகிறது. இரு நாடுகளுக்கும் இடையேயான போரை நிறுத்தும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் அவை எதுவும் ஒரு முடிவை கொண்டு வரவில்லை. இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி உக்ரைனுடனான போரில் ரஷ்யா தோல்வி அடைவதை சீனா விரும்பவில்லை. ஏனெனில் ரஷ்யா தோல்வியடைந்தால் அதன் பின்னர் சீனாவின் பக்கம் அமெரிக்காவின் முழு கவனமும் திரும்பிவிடும் என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் வாங் யியின் கருத்துக்கள் குறித்து சீனாவின் செய்தி தொடர்பாளர் மாவோ நிங் ரஷ்யாவுக்கு சீனா ஆயுதங்கள் வழங்குவதாக குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. அவ்வாறு இருந்தால் போர் இதுவரை நீண்டிருக்காது என்று கூறினார். புட்டின் உக்ரைன் மக்களை கொல்ல விரும்புகிறார், ட்ரம்ப் பகீர் குற்றச்சாட்டு. ரஷ்ய அதிபர் புட்டின் உக்ரைனில் மக்களை கொல்ல விரும்புகிறார், இது நல்லதல்ல என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபராக இந்த ஆண்டு ஜனவரியில் பதவியேற்ற ட்ரம்ப் ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே நீண்ட காலமாக நடந்து வரும் போரை நிறுத்த கடும் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார். அதிகாரப்பூர்வமாக ஆறாவது முறையாக ரஷ்ய அதிபர் புட்டினுடன் தொலைபேசி வாயிலாக பேச்சு நடத்தினார். இந்த பேச்சு ஒரு மணி நேரம் நீடித்தது. இது தொடர்பாக நிருபர்களிடம் ட்ரம்ப் கூறியதாவது: இது மிகவும் கடினமான சூழ்நிலை. ரஷ்ய அதிபர் புட்டினுடனான தொலைபேசி அழைப்பு எனக்கு மிகவும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. அவர் உக்ரைனில் மக்களை கொன்று கொண்டே இருக்க விரும்புகிறார். இது நல்லதல்ல. நானும் புட்டினும் தொலைபேசியில் பேசிய போது பொருளாதார தடைகள் குறித்து நிறைய பேசினோம். அவை வரக்கூடும் என்பதை அவர் புரிந்து கொள்கிறார். உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி தனது நாட்டின் பாதுகாப்புக்கு ஏவுகணைகள் தேவைப்படும் என கூறியுள்ளார். அவர்களுக்கு அவை தற்காப்புக்காக தேவைப்படும். அவர்கள் கடுமையாக தாக்கப்படுகிறார்கள். இவ்வாறு ட்ரம்ப் கூறினார்.